Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு என்னோட ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸ்ல டே த்ரீல கருப்பு கவனி கஞ்சி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ என்னோட நிறைய வீடியோல கருப்பு கவனி அரிசியை பத்தி நான் மென்ஷன் பண்ணிருப்பேன். கருப்பு கவனி அரிசி அவ்வளோ நல்லது நம்மளோட உடலுக்கு. இதுல இல்லாத சத்துக்களே கிடையாது. அதனாலதான் ஆஸ் அ ரிசர்ச்சரா நான் கருப்பு கவனி அரிசியை அரிசிகளின் அரசன், அதாவது king of all rice types அப்படின்னு சொல்லுவேன். கருப்பு கவனி அரிசியோட இம்பார்ட்டன்ஸ்ல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா லிவர். நமக்கு லிவர் ரிலேட்டட் எந்த ப்ராப்ளமும் வராம இது தடுக்கும், எஸ்பெஷலி ஃபேட்டி லிவர். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா kidney. Kidney related any issues, kidney stones, kidney failure, இது எதுவுமே வராம தடுக்கும். ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் வராம தடுக்கும். நமக்கு கேன்சர் வராம தடுக்கும். நெக்ஸ்ட் நம்மளோட ரத்த செல்கள் உற்பத்திக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி கருப்பு கவனி அரிசியோட பெருமையை பத்தி பேசிட்டே இருக்கலாம். இப்ப வாங்க ஹெல்தியான சிம்பிளான கருப்பு கவனி அரிசி கஞ்சி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த கருப்பு கவனி அரிசி கஞ்சியை ரெண்டு வழியில பண்ணலாம். ஒன்று, நீங்க கருப்பு கவனி அரிசியை கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு சோக் பண்ணிட்டு காலையில அந்த தண்ணியோட சேர்த்து வேக வச்சு கஞ்சி பண்ணலாம். இல்லாட்டி காலையில ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல இருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊற போட்டுட்டு அதை மிக்சிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த மாதிரி கோர்ஸா கிரைண்ட் பண்ணிட்டு இதை குக்கருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நீங்க எவ்வளோ அரிசி எடுத்திருக்கீங்களோ அதுல இருந்து ஃபைவ் டைம்ஸ் தண்ணி சேர்க்கணும். ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு அஞ்சு கப் வாட்டர் சேர்த்து குக்கர்ல தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்க ஒரு ஃபோர் ஃபைவ் விசில்ஸ் விட்டு இறக்குனீங்கன்னா நம்மளோட கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடும். So don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது கருப்பா இருக்கிறதுனால நிறைய பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. ஆனா இந்த கருப்பு நிறத்துல தான் நம்ம உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்கு. ஸோ நீங்க ஃபோர் ஃபைவ் விசில்ஸ் வச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல உங்களுக்கு கஞ்சி ரெடி ஆயிடும். ஸோ இதை நீங்க ஒரு நல்ல கிரவுண்ட்நட் ஆர் செசமி சீட்ஸ், எள்ளு துவையலோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். நான் இங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் செசமி சீட்ஸும் ரெண்டு ஸ்பூன் கிரவுண்ட்நட்டையும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு அதை துவையலா அரைச்சு வச்சிருக்கேன். இந்த ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சொர்க்கமா இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷனை கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. Thank you.